கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக பண்ணி, எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக பண்ணி, நம்மளை கர்த்தர் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் வெற்றி சிறக பண்ணுகிறார். நம்மளுடைய படிப்பிலும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய தொழில்களிலும் சரி, எல்லாவற்றிலும் தேவன் நம்மோடு கூட இருந்து எல்லாவற்றையும் வெற்றி சிறக்க பண்ணுகிறார். அதே மாதிரி அவரை அறிகிற அறிவின் வாசனை, நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ அந்த எல்லா இடத்துலுமே இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு நம்மை கொண்டு அநேகருக்கு வெளிப்படுத்துகிறார். இதற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வார்த்தையின்படியே தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.